அலமதுல்லா ரபுல் ஆலமீன் புகழ் அனைத்தும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த ரபுல் ஆலமீன் கௌரித்தாகட்டும் அருள் புனிதம் நிறைந்த இந்த துல் ஹஜ்ஜ் மாதத்தில் அல்லாஹ் கடமையாக்கிய இந்த ஹஜ்ஜு கடமை குர்பானி போன்ற வணக்கங்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம் அந்த ஹஜ்ஜுக்கு ரசூல்லா இல்லாஹ்ஸ்லம் சொன்னார்கள் வல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைசலஹு அஹு ஜசாவுன் இல் அல் ஜன்னா ஹஜ்ஜு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி கிடையாது என்று சொன்னார்கள் கலவை இல்லாத பாவம் இல்லாத ஒரு தூய்மையான ஒரு ஹஜ்ஜை நாம் நிறைவேற்றினால் சொர்க்கத்தை தவிர வேறு கூலி கிடையாது என்ற அளவுக்கு நபிசல்லா அல்லாஹ்லம் சொன்னார்கள் ஹஜ்ஜில் ஒரு முக்கியமான பகுதி அரஃபா என்ற ஒரு பகுதியாகும் அரஃபா இல்லை என்றால் ஹஜ்ஜி இல்லை என்று சொல்லிவிடலாம் ரசுல்லா அப்படி தான் நமக்கு இருக்கிறார் அந்த அரஃபா என்ற பெருவழியில் நம்ம ஒன்று குழிம் இருக்கிறோமா இல்லையா அந்த நாளில் நம்ம ஹாஜிகள் அல்லாதவர்கள் நோன்பு வைக்கிறது கூட நமக்கு வழிமுறையாக சொல்லப்பட்டிருக்கிறது ஹாஜிகள் அரஃபாவும் நோன்பு வைக்கக்கூடாது ஹாஜிகள் அல்லாதவர்கள் நோன்பு வைக்கிறது ரசுல்லா பாவத்தினுடைய பரிகாரமாக இரண்டு வருடத்தினுடைய பாவத்தினுடைய பரிகாரமாக நோன்பை நமக்கு அரஃபா நோன்பாக நமக்கு காட்டி கொடுத்துருக்கிறாங்க அந்த அரஃபா தினத்தை பற்றி ரசூல்ல இஸ்வல்லாஸ்லம் சொல்கிறாங்க முஸ்லீம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணாவது ஹதீஸில் பார்க்கலாம் அல்லாஹ் ஆலமீன் அரபா தினத்தில் நரகத்திலிருந்து விடுதலை செய்வது போல மற்ற எந்த நாளிலும் நரகவாசிகளை விடுதலை செய்வது கிடையாது அவ்வளவு அதிகமான எண்ணிக்கை உள்ள நபர்களை அரஃபா தினத்திலும் அல்லாஹ் விடுதலை நரக விடுதலை செய்கின்றான் அந்த அரஃபாவில் குழுமி இருக்கக்கூடிய மக்களை பார்த்து அல்லா நெருங்கி வருகிறான் வானவர்களிடம் பாராட்டுகிறான் இவங்க எந்த நோக்கத்துக்காக இங்கே குழுமி இருக்கிறாங்க என்று அல்லாஹு ரபுல் அலமின் ரொம்ப பெருமையாக பேசுகின்றான் என்றெல்லாம் சொல்ல சொன்னாங்க அவ்வளோ ஒரு தூய்மையான ஒரு வணக்கத்தை இணை வைப்பு என்ற ஒரு செயல்பாடுகளோடு கலங்கப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை செய்கிறார்கள் அதிலிருந்து நாம் வெளியே வந்து அல்லாவை தூய்மையான முறையில் வணங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் நினைவு கூற விரும்புகிறேன் ரெண்டாவதாக இந்த குர்பானி என்ற இந்த விஷயத்தில் நிறைய சட்டங்கள் இந்த ஆடு வாங்கிறது பிராணிகள் வாங்கிறதுடைய சட்டங்கள்லாம் குரான் ஹதி சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்கிறது அது முசின்னா என்ற பருவத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கணும் ஒரு ஆறு மாத குட்டியாக இருக்கக்கூடாது என்றெல்லாம் நிறைய சட்டங்கள் இருக்கிறது அப்போ இதுல அந்த ஊனம் இல்லாத குறைபாடு இல்லாத பிராணிகளை கொடுக்கணும் அல்லாம் ரொம்ப நமக்கு எவ்வளவு பொருளாதார வசதி வாய்ப்புகளை கொடுத்துருக்கிறானோ அவ்வளவு வசதி வாய்ப்புகள் அடிப்படையில் கொடுக்கணும் அல்ல வர்க்கத்தான் நமக்கு பணம் கொடுத்துருக்கான்னு சொன்னா கொஞ்சம் கூடுதலான பிராணிகள் கொடுக்கணும் குறைவாக நமக்கு பொருளாதாரம் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு மாட்டில் ஒரு ஒட்டகத்தில் ஒரு பங்கு சேரக்கூடியவர் நம்ம இருக்கணும் இந்த ஒட்டகத்தினுடைய சூழ்நிலை இங்கே இல்லை அதனால் மாட்டில் ஏழு பேர்ல ஒருத்தர் என்ன செய்யணும் பங்கு சேரக்கூடியவர்களாக நாம் இருக்கணும் நபிசல்லார் அவர்கள் அந்த தொழுகைக்கு முன்பாகவே ஒருத்தர் அறுத்து விட்டார் அபு புர்தா பின் நியார் என்ற சஹாபி தொழுகைக்கு முன்னாடி அறுத்து விடுகிறார் அப்ப ரசூலா சொல்றாங்க தொழுகைக்கு பின்னாடி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பெருநாள் தொழுகைக்கு பின்னாடி தான் இருக்கணும்னு சொல்லும் பொழுது நான் முன்னாடி அறுத்துட்டேனே என்று அவர் சொல்லக்கூடிய நேரத்தில் ரசூலா என்ன செய்யறாங்க மீண்டும் அறுப்பீராகனு சொல்றாங்க அப்ப அந்த செய்தி என்ன காட்டுதுன்னு சொன்னா அவர் ரசூலா ரொம்ப வற்புறுத்துறாங்க இதை குர்பானி கொடுக்கறதுக்கு வற்புறுத்துறாங்க அவர்கிட்ட வேற இல்லை ஆறு மாத குட்டி தான் இருக்குன்றார் இப்போ ரசுல்லா சொல்கிறாங்க அது உனக்கு மட்டும்தான் இந்த சட்டம் செல்லுபடி ஆகும் வேறு யாருக்கும் இது செல்லுபடி ஆகாது என்று சொல்லி ரசுல்லாம் ஆறு மாத குட்டியை தொழுகைக்கு பிறகு அறுக்குமாறு கடலை இறங்க அப்போ ரெண்டாவது பிராணியை ரசுல்லாம் அறுக்க சொன்னதிலிருந்து குர்பானி ஓரளவுக்கு வசதி இருக்கக்கூடிய எல்லாருமே கொடுப்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறதுன்றதை நம்ம பார்க்குறோம் ஆகவே இதற்காக ஏற்பாடுகளை நாம் செய்து கொள்ளணும் பொருளாதார ரீதியாக கடன் அந்த மாதிரி எதனால் இருந்தாலே தவிர அவர்கள் மீது மட்டும் கடமை ஆகாது அல்லது பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறாங்க கடன் இருக்கிறது என்று சொன்னால் கடன் என்று சொன்னால் அடைக்க முடியாத கடன் அது கடன் வந்து வேற ஒரு ப்ராப்பர்ட்டியா மாறி இருக்கும் அவர்கள் கடன் கிடையாது கடன் என்று சொன்னால் மொத்தமாக சுத்தமாக அடைப்பதற்கு இருக்காது அது போன்றவர்கள் மீது கடமை இல்லை இப்ப வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி இன்னைக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வந்து மகரிபுக்கு பிறகு துல்ஹினுடைய பிறை தேட வேண்டிய நாள் இருபத்தி எட்டாம் தேதி மகரிபுக்கு பிறகு இந்த துல்ஹி மாதத்தினுடைய பிறை தேட வேண்டிய ஒரு நாளாக இருக்கிறது பிறை தென்பட்டு விட்டால் துல் ஹஜினுடைய முதல் பிறையாக ஆகிவிடும் அப்போ ரசூல் சொல்றாங்க பிறையை கண்டுவிட்டால் அறாத அகதுக்கும் ஐயுத உலகியா குர்பானி கொடுப்பதற்கு உங்களில் ஒருத்தர் நாடி விட்டார் துல்ஹு பிறையும் பார்த்துட்டீங்க பார்த்த பிறகு உல்ஹியா குர்பானி கொடுக்க நீங்கள் முடிவு செய்து விட்டால் சிக் அன் ஃபாரிஹி உங்க முடியை தடுத்து வைத்துக் கொள்ளுங்க உங்கள் நகங்களை தடுத்து வைத்துக் கொள்ளுங்க வெட்டாதீங்கன்றாங்க முடியையும் நகங்களையும் வெட்டாதீங்கன்ற சொல்ல சொல்லி அப்போ இருபத்தி எட்டாம் தேதி பிறை தேடக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது பிறை தன்பட்டு அதனால் அதற்கு முன்பாகவே முடி வெட்டக்கூடியவங்க இது போன்ற நகை வெட்டக்கூடிய முன்பாக செய்து கொற்றுவது சிறந்தது அது போன்ற நாள் வந்துவிட்டால் அதை அதற்கு பிறகு குர்பானி கொடுக்கிற வரைக்கும் நம்ம வெட்டக்கூடாத ஒரு வழிமுறையாக நரசூல் காட்டி வழிகாட்டியிருக்கிறாங்க ஆகவே இந்த சொன்னத்தையும் பேணி நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கேட்டு முடித்துக்கொள்கிறேன்